ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ உங்ககிட்ட ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ஊரில் ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த ரெண்டு பேரோட பேர் ஒருத்தவங்க டென்னிஸ், இன்னொருத்தவங்க ஜெனி. இந்த ரெண்டு பேரில் ஜெனி அவர்கிட்ட ரொம்ப லக்ஸரியான கார், அப்புறம் ரொம்ப பெரிய வீடு, ரேஸ் பைக் இதெல்லாம் வச்சு அவரோட லைஃப்பை வாழறாரு. அப்படியே டென்னிஸ் பார்த்தீங்கன்னா நார்மலான வீடு, ஒரு மினிமலான கார், பேசிக் பைக் மட்டும்தான் வச்சு இருந்தார். சரி, இப்போது உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இவங்க ரெண்டு பேரில் யார் ரொம்ப ரிச் அப்படின்னு கேட்டால் நீங்கள் யாரை சொல்லுவீங்க? கண்டிப்பாக ஜெனி தானே சொல்லுவீங்க. ஆனால் அதான் இல்லை, உண்மையாக ரிச்சாக இருக்கிறது டென்னிஸ் தான். ஏன்னு கேட்குறீங்களா? இந்த புக்கோட ஆத்தர் மார்கன் ஹவுஸில் பணத்தை பற்றி நம்ம தப்பாக புரிஞ்சு வச்சுருக்கணும். உண்மையிலே இந்த உலகத்தில் பணத்தை பற்றி நாலேஜ் நமக்கு zero point zero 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 point one percent தான் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையிலே நம்ம பணக்காரன் ஆகணும்னா அதை பார்க்குற முறையை மாற்றணும்னு ஆத்தர் சொல்கிறாரு. சரி வாங்க, பணத்தை பற்றி நம்ம தப்பாக புரிஞ்சு வச்சுருக்க சில விஷயங்களை மாற்றி அதை எப்படி சரியாக பார்க்கணும் அப்படின்றத இந்த புக்கில் சில லெசன்ஸாக கொடுத்துருக்காங்க. அது என்னன்றத பார்க்கலாம். Number one, getting wealthy vs staying wealthy. இப்போது நான் உங்ககிட்ட நீங்கள் சாகிற வரைக்கும் பணக்காரங்களாக இருக்கணும்னு நினைப்பீங்களா, இல்லை பணக்காரங்க மாதிரி ஷோ ஆஃப் பண்ணிக்கிட்டு பேங்க்கில் பில் பே பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்களா? கண்டிப்பாக வெல்த்தியாக தானே இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆத்தர் இதை புரிய வைக்க ரெண்டு பேரோட ஸ்டோரியை இங்கே நமக்கு ஷேர் பண்ணுறாரு. இவர் தான் ஜெஸ்ஸி லிவர்மோர். இவர் அவருடைய முப்பது வயசில் நூறு மில்லியன் டாலர் மார்க்கெட்டில் சம்பாரிச்சார். நைன்டீன் டுவெண்ட்டி நைனில் நடந்த மார்க்கெட் கிராஷில் ஷேர்ஸ்லாம் மூணில் ஒரு சதவீதம் விழுந்துருச்சு. ஆனால் இவர் முன்னாடியே மார்க்கெட் விழும் தெரிஞ்சதால் இவர் ஷார்ட் செல் பண்ணி நிறைய சம்பாரிச்சிட்டாரு. ஆனால் இவங்க ஃபேமிலிலாம் இவர் லாஸ் பண்ணிட்டாருன்னு நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இவர் வீட்டுக்கு போனதும் எல்லாம் சேடாக இருந்தாங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் அவர் அவர் மனைவி கிட்ட சொல்கிறாரு, இன்றைக்கி தான் நான் பெஸ்ட்டு ட்ரேட் பண்ணேன், இன்றைக்கி நான் மூணு மில்லியன் சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொன்னார். அப்படியே நியூயார்க்கில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆப்ரஹாம் ஜெர்மன் சிங் அப்படின்னு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் பெஸ்ட்டாக இருந்த அவர் நைன்டி டுவெண்ட்டியில் நிறைய சம்பாரிச்சார். இவர் சம்பாரிச்சு எல்லாம் மார்க்கெட்டில் போட்டதால் நைன்டீன் டுவெண்ட்டி நைனில் நடந்த கிராஷில் எல்லாத்தையும் இழந்துட்டார். இந்த சோகத்தில் ஜெர்மன் சிங் சூசைட் பண்ணிக்கிட்டாரு. பாருங்க, ஒரே மார்க்கெட் கிராஷ் தான் ஒருத்தவங்களை ரிச்சாகவும் ஆக்கிடுச்சு, இன்னொருத்தவங்களை சூசைட் பண்ண வச்சிடுச்சு. லிவர்மோர் மட்டும் நல்லா இருக்காருன்னு நினச்சிருக்கீங்களா நீங்கள்? அதுதான் இல்லை. கிராஷில் நிறையா ஏர்ன் பண்ணதால் அவர் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஓவர் ட்ரேட் பண்ணி கடைசியில் திவால் ஆகிட்டார், சூசைடும் பண்ணிக்கிட்டாரு. ஆத்தர் நம்மளை இதை தான் புரிஞ்சிக்க சொல்கிறாரு. நம்ம வெல்த்தியாக இருக்கணும்னா சிக்கனமாகவும் அதை தக்க வச்சுக்கணும்னு சொல்கிறாரு. நம்ம எல்லா சூழ்நிலையிலையும் இருக்க கிராஷ், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இதில் எல்லாத்துலேயும் இருந்து நம்மளை சர்வே பண்ண கற்றுக்க சொல்கிறாரு. Number two, wealth is what you don't see. இப்போ நம்ம ஒருத்தவங்க பணக்காரங்க அப்படின்னு எதை வச்சு சொல்கிறோம்? அவங்க வர கார், வீடு, அவங்க போகிற ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், இதை பார்த்து தான் அவங்க ரிச்சான ஆள் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் ஆத்தர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உண்மையான பணம் கண்ணுக்கு தெரியாதுன்னு சொல்கிறாரு. ஆத்தர் இதை புரிஞ்சிக்க சில எக்ஸாம்பிள் தராரு. ஆத்தர் ஹோட்டலில் வேலை செய்கிறப்போ ரோஜர் அப்படின்னு ஒருத்தர் டெய்லியும் போர்ஷ் காரில் வருவாராம். ஆனால் திடீர்னு கொஞ்ச நாள் அவர் சாதாரண ஹோண்டா காரில் வந்தார். ஆத்தர் ஏன் ரோஜர் உங்கள் போர்ஷ் என்ன ஆச்சு இதில் வரீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ரோஜர் என்ன சொன்னார், இஎம்ஐ கட்டல, அதான் பேங்க் வந்து காரை எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னார். இதில் ரோஜர் பணக்காரர் மாதிரி காட்டுறதுக்கு வாங்கின காரு உண்மையிலே என்ன ஆச்சுன்னா, அவரோட வெல்த்தில் அந்த கார் ப்ரைஸ் அமௌண்ட் குறைஞ்சிருக்கும், இல்லைனா அதோட கார் அளவு டெப்ட் அவருக்கு இருக்கும். இப்போ உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் தரேன் பாருங்க. ஃபேமஸ் சிங்கரான ரிஹானா அவங்க வர இன்கம்ல எல்லாம் நிறைய பொருட்களை வாங்கி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இவங்க எல்லா பொருட்களையும் வாங்கி வைக்க கடைசியில் இஎம்ஐ கட்ட முடியல. ஒரு கட்டத்தில் திவால் ஆகினாங்க. அப்படி திவால் ஆகிற சுச்சுவேஷனில் இருக்கப்போ அவருடைய ஃபைனான்சியல் கன்சல்டன்ட்டை கேஸ் போட்டாங்க. கோர்ட்டில் விசாரிக்கிறப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அளவுக்கு அதிகமாக பொருள் வாங்கினா கையில் இருக்க காசெல்லாம் காலியாகும் அப்படின்னா உங்களுக்கு நான் சொல்லணுமா அப்படின்னு அவர் கேட்டார். அதனால் உண்மையான பணக்காரங்க எல்லாம் ஷோ ஆஃப் பண்ண மாட்டாங்க, ஷோ ஆஃப் பண்ணுறவங்க எல்லாம் உண்மையான பணக்காரங்களாக இருக்க மாட்டாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். Number three, never enough. Author நம்மளை எய்ம் பண்ணுற பணத்தையும் வெல்த்தையும் சம்பாரிச்ச பிறகு போதும் அப்படின்னு இருக்க சொல்கிறாரு. இவர் ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, நம்ம தேவைக்கு மேலே பணம் இருக்கப்போ அதில் சர்வே பண்ண கற்றுக்கணுமே தவிர அதை வச்சு ரிஸ்க் எடுத்து அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இப்படி முயற்சி பண்ண ரெண்டு பேரோட எக்ஸாம்பிளை ஆத்தருங்க நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. இவர் தான் ராஜ் குப்தா. அவரோட நாற்பத்தஞ்சு வயசுலேயே கிட்டத்தட்ட நூறு மில்லியன் டாலரை வச்சு இருந்தார். அவருக்கு பில்லியனர் ஆகணும் அப்படின்ற ஆசையால் டூ தௌசண்ட் எயிட்டில் கோல்டுமேன் சாக் அப்படின்ற ஒரு கம்பெனி திவால் ஆகிற ஸ்டேஜில் இருந்தது. அந்த கம்பெனியில் வாரன் பஃபட் அஞ்சு மில்லியன் கொடுத்து அந்த கம்பெனியை காப்பாற்றலான்னு பிளான் பண்ணி வச்சுருந்தாரு. வாரன் பஃபட் அதை பிளான் பண்ணது குப்தாவுக்கு தெரிஞ்சதும் உடனே குப்தா ஃபைனான்சியல் அட்வைசர்கிட்ட சொல்லி ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ஷேரை வாங்கிட்டாரு. பஃபட் அஃபிஷியலாக சொல்கிறதுக்குள்ள இவர் இதை பண்ணி கிட்டத்தட்ட பதினேழு மில்லியன் சம்பாதிச்சிட்டாரு. இவர் இப்படி இன்சைட் ட்ரேட் பண்ணதால அவர் மேலே கோர்ட் கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. இவர் இதை பண்ணதால அவரோட லைஃப் லாங் சேர்த்த வெல்த்து கோர்ட் எடுத்துக்கிச்சு. இப்போ உங்களுக்கு இன்னொரு ஸ்டோரி சொல்கிறேன் பாருங்க. இவர் பேர் தான் மேடாஃப். இவர் நாஸ்டாகில் ஒரு சமயத்தில் பிரசிடெண்ட்டாக இருந்தார். இவர்கிட்ட நிறைய பணம் இருந்தாலும் இவருக்கு இருந்த பேராசையால் பான்சி ஸ்கீம் அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணார். இந்த பான்சி ஸ்கீம்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜாயின் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும், அதை வச்சு அவங்க ஏர்ன் பண்ணுவாங்க. இந்த ஃப்ராடு மூலமாக மேடாஃப் சிக்ஸ்டி ஃபைவ் பில்லியன் ஏமாற்றி இருக்காரு. அப்புறம் இந்த வெல்த்தை இழந்துட்டாரு. அதனால் உங்ககிட்ட தேவைக்கு மீறின பணம் இருந்தால் அதை போதும் அப்படின்னு நினைக்கணும்னு ஆத்தர் சொல்கிறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சேனலில் இருக்க எந்த வீடியோவையுமே மிஸ் பண்ணாமல் இருக்க. லாஸ்ட்டாக thanks for investing your time friends.